வணக்கம் அனைவருக்கும். இன்றைய என் மனதில் பட்ட வார்த்தைகள் சில இடங்களில் வலிகளாகவும், சில இடங்களில் உண்மையின் பிரதிபலிப்பாகவும், சில இடங்களில் உண்மை அன்பை விட்டு பிரிந்திருக்கும் நண்பர்களுக்கும் இந்த வார்த்தை ஒரு ஒத்தடங்களாக இருக்கலாம். நாம் உண்மையாக இருந்தால் நமக்கு பிடிச்சவங்களும் நம்ம கூட உண்மையாக இருப்பாங்க அப்படின்னு நிஜமாக நம்ப முடியலை. ஆனால் நாம் உண்மையாக நடந்துக்கிட்டால் மற்றவங்க எல்லோரும் உண்மையாக நடந்துக்குவாங்க அப்படிங்கிறதுலாம் ஆகச்சிறந்த பொய். இது நாம் ஒன்று நினைக்க தெய்வம் ஒன்று நினைக்கும் அப்படின்ற மாதிரி தான் நாம் ஒருத்தவங்களை நினச்சிட்ருப்போம், நம்மளை அவங்க நினச்சிட்ருப்பாங்களா அப்படிங்கிறதெல்லாம் கேள்விக்குறி தான். அதில் வந்து நாம் எதிர்பார்த்து எதிர்பார்த்து ஏதோ மனக்கோட்டை கட்டிக்கிட்டு நம்ம வாழ்கிறதுனால எந்த புண்ணியமும் இல்லை. எப்போவுமே நேருக்கு நேராக பேசும்போது அப்படி உண்மையின் திறவுகோலாக பேசுகிறாங்க. ஆனால் விட்டு பிரிந்த பிறகு அப்படியே அதனோட அந்த மயான அமைதியாக இருக்கும் அந்த அன்பு. அனுபவத்தில் நிறைய விஷயங்களை கற்றுக்கிட்டேன். எப்போவுமே நாம் நமக்குள்ளே ஏற்படுத்துகிற உறுதியையும் மன மகிழ்ச்சியையும் நம்மை தவிர வேறு யாருக்கிட்டேயும் வந்து நம்மளால் பெற முடியாது. அத்தனை வழிகளும் எங்கிருந்து கிடைக்கிறது அப்படின்னா எதிர்பார்ப்புலேருந்து கிடைக்கிறது. இவங்க நம்ம கூட வந்துடுவாங்க, இவங்க நம்ம கூட நட்பாக இருப்பாங்க, இவங்க நம்ம கூட க்ளோஸாக இருப்பாங்க, இவங்க எப்போவுமே நம்மளை விட்டு பிரிய மாட்டாங்க அப்படின்லாம் நாம் நினச்சிக்கிட்டு தான் இருப்போம் மொழியை நினப்பு தான் பொழப்பு கிடக்கும் அப்படின்றத சொல்லுவாங்க இல்லையா? அது மாதிரி எதுவுமே நிரந்தரம் அல்ல அப்படின்ற ஒரு நீதியை ம எல்லாருமே நமக்கு கற்றுக் கொடுத்துட்டு போயிடுறாங்க. இந்த காலம் மட்டும்தான் நிரந்தரம். இந்த காலத்துக்குள்ளே வந்து போகிறவங்க யாருமே நிரந்தரமானவர்கள் கிடையாது, உண்மையானவர்கள் கிடையாது, நம்பிக்கையானவர்கள் கிடையாது. அந்த உண்மை, நம்பிக்கை இவை அனைத்தும் உன்கிட்ட உனக்கான விஷயத்துக்கு உனக்காக பயன்படுத்தி கொள்வதில் தான் உன்னுடைய வாழ்க்கை சந்தோஷமாக இருக்குமே தவிர, ஒன்றை நமக்கான ஒரு வாழ்க்கை நமக்கானவர்கள் அப்படி நினச்சிக்கிட்டு நம்ம தேடி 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 அலையும் போது அவர்களுக்கு பெரிய வேடிக்கை பொருளாக நம்ம மாறி போயிடுறோம். அதனால் எப்போவுமே உங்களை நீங்கள் தேடுங்க, உங்களுக்குள்ள மகிழ்வை தேடுங்க, உங்கள் சிந்தனையை உருப்பெருக்குங்க, உங்கள் சிந்தனையை செயல்படுத்துங்க, ஒரு படைப்பாளனாக வாங்க. சிந்தனையை சிறகடித்து மிகச்சிறந்த ஒரு சிந்தனைவாதியாக உங்களால் வர முடியும். மற்றவர்களை தேடி, அந்த அன்பை தேடி, அந்த அறிவை தேடி, அன்பை தேடி போவதிலும் நட்டம்தான், அறிவை தேடி போவதில் நட்டமே இல்லை. அதனால் எப்பவுமே உங்களை நீங்களே செம்மைப்படுத்திக் கொள்ள அன்பை காட்டிலும் அறிவை தேடுங்கள். உங்கள் எப்போதும் உங்கள் வாழ்க்கை அழிவு பாதையில் போகாது. ஆதலால் எப்போதும் யாரையோ ஒருத்தரை நம்பி வாழாதீர்கள். நம்பிக்கை கொடுப்பது போல் கொடுத்து உங்களை முதுகில் குத்தி விடுவார்கள். ஆதலால் உங்கள் மீது நம்பிக்கை வையுங்கள், உங்கள் வாழ்க்கை சிறக்கும். நன்றி, வணக்கம். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்முடைய karikali kavi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, நல்லது, மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள்.